இயக்குனர் ஏ அகஸ்டின் பிரபு எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் சாதுர். இந்த படத்தை ராம் மணிகண்டன் தயாரித்திருக்காரு. இதுல அமர் ரமேஷ், அஜித் விக்னேஷ், தாமோதரன், ஜீவா ரவி, பாய்ஸ் ராஜன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு ஆதர்ஷ் சந்திரசேகரன் இசையமைத்திருக்காரு. சாதுர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஏன்னா பெரிய படம் சின்ன படம் அப்படின்னு இல்லாமல் ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள படம் சதுரன். நான் முத முதல்ல கோயம்புத்தூர் போய் நடிக்கும்போது எனக்கு டேரக்டர் வந்து ஒரு சின்ன ரூம், ஒரு டேபிள் சேர் தான் கொடுத்தாரு. சரின்னு சொல்லிட்டு அது பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இந்த மாதிரி ஒரு பொட்டிக்குள்ளே நில்லுங்க சார், அது சரியாயிடும்னு. டப்பிங்கில் போய் பார்த்தா அது லிஃப்ட்டு கடலுக்கு அடியில் போகுது. ஸோ இது பிரம்மாண்டம். கோயம்புத்தூரில் கிளஸ்டர் ஸ்டுடியோஸில் சாதாரணமாக எடுத்த படம் தான் நான் நினச்சேன். பட் டப் பண்ணும்போது தான் தெரிஞ்சது இது வேறு லெவல் படம். இப்போ இந்த ட்ரெய்லரே இப்போ நான் தான் பார்க்குறேன். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா ட்ரெய்லர்? சந்தோஷம். அண்ட் ப்ரொடியூசர் மணிகண்டன் சார், இந்த மாதிரி படங்கள் பண்ண முன் வர்றதுக்கு ப்ரொடியூசர் நம்மளுக்கு தேவை. அதனால் மணிகண்டன் சாருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். மொத்த குழு, க்ரூ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். God bless. And Amar லீடில் பண்ணுறாரு. ஸோ ஹீரோயின், நம்ம நண்பர்கள், பசங்க எல்லாமே யங்ஸ்டர்ஸ். பட் நாளைக்கு அவங்க பெரிய பேராக அந்த சினிமாவில் அவங்க இருப்பாங்க கண்டிப்பாக, அது உறுதியாக சொல்கிறேன். And music director, art director, எங்கள் கம்ப்ளீட் க்ரூக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நிறைய பேர் படம் பண்ணிவிட்டு அது எங்கே கொண்டு போய் சேர்க்கறது, அது யார்கிட்ட கொண்டு போகலாம், இங்கே கொண்டு போகலாமா, இந்த தளம் அந்த தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடிடி, நெட்ஃப்ளிக்ஸு, அதுக்கப்புறம் ஆஹா அண்ட் அமேசான். பட் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பேர் இருக்குது. அங்கே அந்த படம் போச்சுன்னா டெஃபினட்டாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும், தேட்டர்ஸ்க்கும் போகும். அது மிஸ்டர் தனஞ்சயன் சார் தான். நல்ல படங்கள் இன்றைக்கி நிறைய படங்கள், நான் நடித்த படங்களே ஒரு 3 படம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு ஒரே நிமிஷத்தில் அதெல்லாம் முடிச்சு நீ ஓடிடிக்கு நிறைய படம் அவர் மூலியமாக போகுது. பட் அதில் கண்டென்ட் இருக்கணும், ப்ராடக்ட் நல்லா இருக்கணும். அதெல்லாம் பார்த்து அவர் ஹெல்ப் பண்ணுறது வந்து இன்றைக்கி சினிமாவில் ஒரு பெரிய blessing sir. Thank you Dhananjayan sir and God bless you. And okay and இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அண்ட் இந்த கோயம்புத்தூர்லேருந்து நிறையா திறமைகள் வந்துட்டுருக்கு பாருங்கள். லோகேஷ் கனகராஜ், இப்போ அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வந்து ஈச் ஒன் ஆஃப் தெம் ஒரு யூனிக் நேமாக வந்து கோயம்புத்தூர்லேருந்து வருவாங்க. முதல்ல மதுரையிலேருந்து வந்தாங்க, இப்போ கோயம்புத்தூர் நல்ல ஒரு நேமில் இருக்குது. அண்ட் அந்த விஷயத்தில் நான் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கும் ஹிப்ஹாப் ஆதி அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் அவங்க பக்கத்து ஊர் தான், கோபிச்செட்டிப்பாளையம். அதனால் நம்ம ஊரை பற்றி பேசுகிறேன்னு நினச்சிக்க வேணாம், எல்லாமே தமிழ்நாடுன்றது நம்ம தான். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அண்ட் இதில் சப்போர்ட் பண்ணுறது வந்து தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம படத்தை நம்ம ப்ரொமோட் பண்ணணும். Each and every one sitting here, நம்ம படத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ண ஆரம்பிங்க, இன்ஸ்டாலையும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி. அண்ட் அகஸ்டின் பற்றி சொல்லணும் வாங்க. இவர் நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு டேரக்டராகவே நினைக்கல நான். அதுக்கப்புறம் தான் சொன்னேன், டேரக்டருக்கு உருவமோ அழகோ தேவையில்லை. அதுக்கு உதாரணம் வந்து ஏஆர் முருகதாஸ் சார் இருக்கார், நிறைய பேர் இருக்காங்க, திறமை மட்டும்தான். அந்த விஷயத்தில் அகஸ்டின் சார் சைலண்ட் கில்லர், சைலண்ட்டாகவே தான் இருப்பார். என்ன ஷார்ட் பண்ணால் நீங்கள் பண்ணுங்கள் சார், நான் ஓகே சொல்கிறேன். நான் என்ன சார் எல்லாத்துக்குமே ஓகே சொல்கிறீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு. அந்த சாதாரண மனிதன் தான் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய பேராக ரிலீஸுக்கு அப்புறம் உங்கள் எல்லாராலையும் போற்றப்படும் ஒரு பெரிய டேரக்டராக வருவார். என்னை பொறுத்த வரைக்கும் சங்கர் சார் படம் பார்த்துருப்பீங்க, பெரிய பிரம்மாண்டம் இருக்கும், நிறைய கேஜிஎஃப் பார்த்துருக்கீங்க. பட் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பெரிய டேரக்டர் கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாரும் முன்னாடி வந்து நிற்பார்.
அகஸ்டினுக்கு என்னுடைய உங்கள் சார்பாக நான் அவரை வாழ்த்திக்கிறேன்.
அகஸ்டின் ப்ரோ சொன்னார், ப்ரோ நீங்கள் டீம்லேருந்து ஃபர்ஸ்ட்டாக பேசிக்கோங்க, நீங்கள் கொஞ்சம் ஃபியர்லெஸ்ஸாக பேசுவீங்க அப்படின்னாரு. அது ஆக்சுவலி உண்மைதான். நான் ஃபியர்லெஸ்ஸாக பேசுவேன், நிறைய மேடையில் ஏறி பேசியிருக்கேன். பட் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஃபர்ஸ்ட் டைம் நான் பேசுகிறேன். So definitely on behalf of the team நான் நர்வஸாக ஃபீல் பண்ணுறேன், ஓகேங்களா? அண்ட் இது வந்து பல வருஷம் பயணம். ஆக்சுவலி நான் 2011 ஷார்ட் ஃபிலிம்ஸில் நடிக்க ஆரம்பிச்சு, I am very happy to say, I'm very proud to say, நான் வந்துட்டு சத்தூரில் டெபியூ ஆயிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வேறு ஃபீச்சர் ஃபிலிமில் நடிச்சிருக்கேன், அதில் என்னோட சீன்ஸ் வரல, அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கும், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க ஃப்ரம் ஆர்டிஸ்ட், இந்த மாதிரி ஸ்டோரிஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் சத்தூர் மாதிரி ஒரு படத்தில் நான் வந்து டெபியூ ஆகிறங்கிறது it's a very proud moment. And இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் நான் ஒரு ஆர்கியாலஜிஸ்டோட கேரக்டர் பண்ணியிருக்கேன். அண்ட் அந்த கேரக்டரோட பேர் தமிழ். ஸோ அதுவும் எனக்கு வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்துட்டு தமிழ் கல்ச்சரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேயே நிறைய பேர் வந்துட்டு தமிழ் vlogs உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தமிழ் கல்ச்சரை பற்றி தெரியணும், இல்லை நம்மளே வந்துட்டு நம்ம கல்ச்சரை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா நிறைய ரியாலிட்டி எடுத்து அதை ஃபிக்ஷனாக மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு இந்த படமாக கொடுத்துருக்கோம், இந்த form of a science fiction adventure film. And Augustine bro வந்துட்டு 2016 என்கிட்ட சொன்னார், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒன்றா ஒர்க் பண்ணும்போது நம்ம ஒரு படம் பண்ணலாம் ப்ரோ, 2017 வந்து நம்ம ஒரு படம் ஒன்று ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னார். And true to his words, இப்போ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஆனால் சில சூழ்நிலைனால சுச்சுவேஷன்ஸ்னால அவங்களால ஸ்டார்ட் பண்ண முடியாது கரெக்டான டைமில். ஆனால் அகஸ்டின் ப்ரோ சொன்ன மாதிரியே ஃபோக்கஸ்டாக அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணார். மணி ப்ரோ உள்ள வந்தார், the producer. அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஒரு பைலட் மாதிரி, ஒரு ட்ரையல் அண்ட் ரன் மாதிரி பண்ணி நிறைய ட்ரையல் அண்ட் எரர் மூலமாக ஒரு பைலட் மாதிரி ஒன்று பண்ணோம். அது சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கப்புறம் then we started this full fledged feature film. And அதோட ட்ரெய்லர் தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. நிறைய பேர் டேலண்டடான பீப்புள் இந்த க்ரூவில் இருக்காங்க. I am very blessed in my very first film. நிறைய டேலண்டடான டெக்னீஷியன்ஸ், அதாவது இப்போ ராம் டி சந்தர் சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், விவாக்கி கோரியோகிராஃபர், த ஸ்டண்ட்மேன், இதில் ஸ்டண்ட்ஸ் கோரியோகிராஃப் பண்ணவர் பார்த்தீங்கன்னா actually national MMA champion, mix martial arts champion Nirmal இங்கே இருக்காரு. அதுக்கப்புறம் கூட நடித்தவங்க அஜித் விக்னேஷாக இருக்கட்டும், பிகில் படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆசிட் தூக்கி அடிப்பார். அண்ட் இப்போ இண்டிவிஜுவலாக இப்போ வேற ஒரு படம் பண்ணி முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தாமு, சூர்யா, இந்த மாதிரி நிறைய பேர் இதில் நடிச்சிருக்காங்க. All very talented people, talented editors, Karthik Selvam, Karthik Raja. So இந்த மாதிரி ஒரு ஆக்டருக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் படத்துல அமையிறது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம் தான். And I am feeling very blessed. Thank you very much.